அமைதியான இயற்கை சூழலில் கேரளா குருவாயூர் கோவில் போன்று வடிவமைத்த திருக்கோயில் திருச்சியில் முத்தரசநல்லூர் என்ற இடத்தில் உள்ளது. காஞ்சி பெரியவா அனுகிரகமும் அருளாசியும் பெறப்பட்ட இத்திருக்கோயில். இத்திருக்கோயிலில் அகலமான அழகான குளம் அமைந்துள்ளது. தத்ரூபமான சிலைகளுடன் தரிசிக்க வந்தவர்களுக்கு கண்ணுக்கு விருந்தாய் அமைந்துள்ள இத்திருக்கோயிலின் திருக்குளம் வேட்டை திருமகன் வழிபாடு, அதாவது பன்னெண்டாயிரத்தி எட்டு தேங்காய் உடைத்து வழிபட குளத்திற்கு நீர் வர தொடங்கியதாக கூறப்படுகிறது. பளிங்கு போல் குளம் நீர் தெளிவாக உள்ளது. பன்னிரண்டு தூண்களால் ஆன மண்டபம் இத்திருக்கோயிலின் குளத்தில் அமைந்துள்ளது. மேலும் நாலு தூண்களால் ஆன மண்டபம் அமைந்துள்ளது. அழகிய தங்க தாமரை ஜொலிக்க இத்திருக்கோயிலின் திருக்குளத்தில் உள்ளது. கஜேந்திர மோட்சத்தையும் இங்கே காணலாம். திருக்கோயிலின் கருட பகவான், அழகாக அலங்கரித்த ராதே கிருஷ்ணா, கம்பீர யானைகள் உருவம் போன்ற பலவிதமான சிறப்பான அம்சங்களுடன் ரம்மியமான அமைதியான இயற்கை சூழலில் பக்தியில் திளைக்கும் பக்தர்களின் பேரானந்தத்திற்கு அளவே இல்லை. காலையில் நடை திறப்பு ஐந்தரை மணி முதல் மதியம் வரை, மாலை ஐந்தரை மணி முதல் இரவு எட்டரை மணி வரை நடை திறப்பு. நிர்மாலய தரிசனம், உஷா பூஜை, உச்சிகால பூஜை, தீபாராதனை, அத்தாழ பூஜை சிறப்பாக விமர்சையாக தினப்படி இந்த திருக்கோயிலில் நடைபெற்று கொண்டு வருகிறது. கிருஷ்ண ஜன்மாஷ்டமி, கோகுலாஷ்டமி, மண்டல பூஜை, ஏகாதசி மகோத்சவம், விஷு மற்றும் துலாபாரம் சிறப்பாக விமர்சையாக திருக்கோயிலில் நடைபெற்று கொண்டு வருகிறது. கண்ணுக்கு விருந்தாய் சித்திரங்கள் இத்திருக்கோயிலின் உள்ளே காணப்படுகிறது. அழகான இத்திருக்கோயிலின் அமைப்பு கேரள குருவாயூர் அமைப்பை போன்றதாகும். ஸ்ரீரங்கத்திலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் முத்தரசநல்லூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது குருவாயூரப்பன் திருக்கோயில். இந்த திருக்கோயிலின் அருகே காஞ்சி பெரியவா திருக்கோயில் பக்தர்கள் கண்டு தரிசிக்கலாம். கோசாலை இத்திருக்கோயிலின் அருகில் உள்ளது.